Jeans அணிந்ததுக்காக பிரபல சதுரங்க விளையாட்டு வீரரான கார்ல்சன் அவர்களை நீக்கம் செஞ்சிருக்காங்க. என்ன நடந்தது, எங்கு நடந்தது என்பதை பற்றி விரிவா பார்க்கலாம் வாங்க. 5 முறை உலக சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றவர் தான் Magnus Carlsen. இவர் FIDயினுடைய ஆடை கட்டுப்பாடுகளை மீறிட்டாரு அப்படின்னு சொல்லி இவர் மீது அபராதம் விதிக்கப்பட்டு பின்னர் போட்டியிலிருந்து இடைநீக்கமும் செய்யப்பட்டிருக்காரு. நடப்பாண்டில் நடத்தப்பட்டு வரும் போட்டிகள்ல பங்கேற்கிறதுக்காக கார்ல்சன் அவர்கள் ஜீன்ஸ் உடை அணிந்து அந்த போட்டிக்கு வந்திருக்கிறாரு. இது வந்து அவருடைய போட்டியினுடைய விதிமீறல்கள்ல ஒரு விஷயமா இருக்கிறதுனால என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அவருக்கு $200 வந்து அபராதமா விதிச்சிருக்காங்க. விதிச்சதோட மட்டும் இல்லாம நீங்க உடனடியா வந்து இந்த ஆடையை போய் மாத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு கார்ல்ஸ் அவர்கள் என்னால மாத்த முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்திருக்காரு. இதற்கு பிறகு அவரை போட்டியிலிருந்து இடைநீக்கம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கார்ல்சன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னால இப்ப உடனடியா போய் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வர முடியாது, ஆனா கண்டிப்பா நாளையில இருந்து நான் மாத்திட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன போதிலுமே இது ஆடை கட்டுப்பாடுகள் எல்லாம் விதியெல்லாம் மீறி இருக்கு அப்படிங்கிறதுக்காக உடனே அவரை வந்து தகுதி நீக்கம் செஞ்சிருந்திருக்காங்க. இது குறித்து FIDயினுடைய தரப்புல இருந்து சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆடை கட்டுப்பாடு வந்து பல ஆண்டுகளாகவே ஃபாலோ பண்ணிட்டு வர விஷயம் தான். அது மட்டும் இல்லாம எல்லா வீரர்களுமே இந்த ஆடை கட்டுப்பாடு பத்தி நல்லாவே அறிஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீரர்களுக்கு வந்து இந்த ஆடை கட்டுப்பாடு தொடர்பான பல விஷயங்கள் அவர்களுக்கு நோட்டிபிகேஷனா போய் சென்றடையும் அப்படிங்கிற மாதிரி அவர்களுடைய அபிஷியல் பேஜ்ல இது குறித்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம FIDயினுடைய போட்டி வீரர்கள் தங்கும் அறைக்கு பக்கத்துல தான் போட்டி நடக்கிற இடமுமே இருக்கு. அதனால இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் ஃபாலோ பண்றது வந்து வீரர்களுக்கு ஒரு பெரிய கடினமான விஷயமா இருக்காது அப்படிங்கிறதையும் அவர்களுடைய தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஆனா கால்ஸ் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, FIDயினுடைய இந்த ஆடை கட்டுப்பாடு எனக்கு மிகவும் வருத்தம் அளிக்குது. இனிமே FID நடத்தும் எந்த ஒரு போட்டிகளையும் கலந்து கொள்ள போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாம கலந்துக்கிறதுக்கு எனக்கு பெரிய அளவுல இனிமே விருப்பமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம dresscode அப்படிங்கிறது பங்கேற்பாளர்களுக்கிடையே தோழமை மற்றும் பரஸ்பர உணர்வை வந்து ஏற்படுத்தும். இது ஒருங்கிணைந்த சூழலை வந்து உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த போட்டி களத்திற்கு வருபவர்கள் அனைவருமே சமமாக மதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ட்ரெஸ் கோடையே நாங்க ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி FDயினுடைய தரப்புல இருந்து விளக்கமாக தெரிவிக்கப்பட்டிருக்கு.